அதிக லாபம் தரும் எல்ஐசியின் புதிய இண்டெக்ஸ் ப்ளஸ் பாலிசி. இந்தியாவில் மிகப்பெரிய ஆயுள் காப்பீட்டு சேவை நிறுவனமான எல்ஐசி புதிய ஆயுள் காப்பீட்டு திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. பங்கு சந்தையுடன் இணைக்கப்பட்டுள்ள இந்த ஆயுள் காப்பீட்டு திட்டத்தின் பெயர் எல்ஐசி இண்டெக்ஸ் ப்ளஸ். இந்த புதிய திட்டத்தின் சிறப்பு அம்சங்கள், நன்மைகள் என்னென்ன பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். எல்ஐசி இண்டெக்ஸ் ப்ளஸ் இந்த திட்டம் சந்தையில் விற்பனைக்கு வந்துவிட்டது. இது பங்கு சந்தையுடன் இணைக்கப்பட்டுள்ள லாபத்தில் பங்கேற்காத தனிநபர் ஆயுள் காப்பீட்டு திட்டமாகும். இது ஒரு யூலிப் திட்டம், அதாவது யூனிட் லிங்க்ட் insurance பாலிசி திட்டம் என்பதால் ஆயுள் காப்பீட்டுடன் சேர்ந்து உங்களது பிரீமியம் யூனிட்களாகும் சேமிக்கப்பட்டுள்ள இந்த பாலிசி காலம் முழுவதும் லாபத்தை தரும். எல்ஐசி இண்டெக்ஸ் ப்ளஸ் சிறப்பு அம்சங்கள். எல்ஐசி இண்டெக்ஸ் ப்ளஸ் என்பது மாதாந்திர, காலாண்டு, அரையாண்டு அல்லது ஆண்டுதோறும் சேமிப்பு விருப்பத்தை அளிக்கும் ஒரு பிரீமியம் திட்டமாகும். பாலிசிதாரின் வயது 51க்கு மேல் இருந்தால் பாலிசி கவரேஜ் 7 மடங்காகவும், 51க்கு கீழே இருந்தால் பாலிசி கவரேஜ் 7 மற்றும் 10 மடங்காகவும். அதே போல் இதில் நீங்கள் இரண்டு நிதிகளில் ஒன்றை தேர்வு செய்யலாம். அதாவது ஒன்று ஃப்ளெக்ஸி க்ரோத் ஃபண்ட் அல்லது இரண்டாவது ஃப்ளெக்ஸி ஸ்மார்ட் க்ரோ ஃபண்ட். 5 ஆண்டுகள் லாக்இன் காலம் முடிந்த பிறகு பகுதியளவு பணத்தை எடுக்கலாம். அதாவது 5 ஆண்டுகளுக்கு நீங்கள் பணம் எடுக்க முடியாது. 5 ஆண்டுகள் முடிந்த பிறகு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்லேருந்து நீங்கள் பாதி எடுத்துக்கலாம். மேலும் இது ஒரு முதலீட்டுடன் கூடிய ஆயுள் காப்பீட்டு திட்டம். கூடுதல் உத்தரவாத பலன்கள், அதாவது கேரண்டி அடிஷன், இதில் நிதிகளாக யூனிட்களாக சேர்க்கப்படும். 5 ஆண்டுகள் லாக்இன் காலம் முடிந்த பிறகு சரண்டர் செய்து கொள்ளலாம். இதில் கூடுதல் விபத்து காப்பீட்டையும் சேர்க்க முடியும். என்னென்ன தகுதிகள்? வயது வரம்பு: குறைந்தபட்ச வயது 90 நாட்கள் குழந்தை முதல் அதிகபட்ச வயது 60 வயது வரை. முதிர்வு தொகை பெறும் வயது குறைந்தபட்சம் 18 வயது, அதிகபட்ச வயது 75 மற்றும் 85 வயது. பாலிசி காலம் 10 ஆண்டுகள் முதல் 25 ஆண்டுகள் வரை. வருடாந்திர பிரீமியத்தை பொறுத்து நமக்கு மாறும். குறைந்தபட்ச பிரீமியம் ஆண்டுக்கு ரூபாய் 30,000, அரை ஆண்டுக்கு ரூபாய் 15,000, காலாண்டுக்கு 7,500, மாதம் 2,500. அதிகபட்ச பிரீமியம் எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். உங்கள் பிரீமியமானது NSC நிஃப்டி 100 இண்டெக்ஸ் அல்லது என்எஸ்சி நிஃப்டி 50 இண்டெக்ஸ் ஆகியவற்றில் உங்களுடைய பங்குகளில் முதலீடு செய்யப்படுவதால் நல்ல லாபம் கிடைக்கும் என எல்ஐசி கூறுகிறது. ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். மணி என்பவருக்கு வயது 34. அவர் இந்த ஆண்டு 2024 இந்த பிளானை எடுத்துக்கிறான்னு வச்சுக்குவோம். ஓராண்டுக்கு பிரீமியமாக அவர் 1 லட்சம் செலுத்துகிறார். பாலிசி காலம் 21 வருஷம். 2024இல் இந்த பாலிசி எடுத்தால் 2045இல் இது முதிர்வடையும், மெச்சூரிட்டி அடையும். அப்போது அவரது வயது 55 வயதாக இருக்கும். அப்போது அவருக்கு கிடைக்கும் முதிர்வு தொகை ரூபாய் 61,85,851. அதாவது அவர் முதலீடு செய்தது 21 லட்சம், அது வளர்ந்து ரூபாய் 61,85,000ஆக கைக்கு கிடைக்கும். மேலும் இதில் அவருக்கு insurance கவரேஜும் கிடைக்கும். இந்த பிளானை பற்றி உங்களுக்கு தெரிந்து கொள்வதற்கு கீழே உள்ள WhatsApp எண்ணை தொடர்பு கொள்ளவும் அல்லது உங்கள் அருகில் இருக்கும் முகவரை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.